அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to A P R Kitchen. இந்த மாங்காய் சீசனில் மாங்காயை வச்சு நல்லா இனிப்பு, புளிப்பு, காரமான ஒரு மாங்காய் பச்சடி ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். கண்டிப்பாக இந்த சீசன்லேயே நிறைய மாங்காய் கிடைக்கும் போது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் ரெண்டு பெரிய சைஸ் ஒட்டு மாங்காய் தான் எடுத்திருக்கேன். ஒட்டு மாங்காயில் செய்யும் போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யணுன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் டெய்லி வரும். ஃபஸ்ட்டு மாங்காயை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவுனதுக்கப்புறம் மேல் பகுதியும் கீழ் பகுதியும் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுடுவோம். இப்போ கத்தி வச்சு நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். தோலோடு தான் கட் பண்ண போகிறேன். தோல் நான் ஸ்கிப் பண்ணல. இது ஒட்டு மாங்காய் அப்படின்றதால இதோடைய டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். அதனால் நம்ம இந்த தோலை வந்து ஸ்கிப் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் க்யூப்ஸாக கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறது நம்மளுடைய விருப்பம் தான். இப்போ ரெண்டு மாங்காயும் ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த மாங்காய் பச்சடி செய்கிறது ரொம்ப நேரம்லாம் ஆகாது, ஒரு பத்து நிமிஷமே போதும். இதை நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுருக்கேன். இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். நான் வந்து நல்லெண்ணெயும் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற நார்மல் ஆயிலும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட முழுசாக நல்லெண்ணெய் இருந்தால் நீங்கள் அதையே சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த ஆயில் விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆகி வந்துருச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய் எடுத்து அதில் சேர்த்துருவோம். மாங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு நம்ம இதில் அதிகமாக சேர்க்க தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுப்போம். மாங்காய் நல்லா இந்த எண்ணெயிலே வெந்து வந்துடும். நடுவில் நடுவில் வந்து மூடி ஓப்பன் பண்ணி கிளறி மட்டும் விட்டுடலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மாங்காய் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இதை நம்ம ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை இனிப்புக்காக நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்துக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இந்த நாட்டு சர்க்கரை பார்த்திங்கன்னா க்ளீனான நாட்டு சர்க்கரை தான். அதனால் நம்ம இதை அப்படியே சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த மாதிரி நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா குக் பண்ணிக்கிட்டாலே போதும். நமக்கு சூப்பராக மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடும். இனிப்பு சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரத்துக்கு குக் பண்ணக்கூடாது. அப்படி குக் பண்ணோன்னா ஒரு மாதிரி பாகு பதம் வந்துடும். அதனால் ஒரு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம இந்த மாதிரி கலரி விட்டோம் அப்படின்னா சர்க்கரை எல்லாமே கரைஞ்சி எல்லாத்தோடையும் நல்லா சேர்ந்து வந்துடும். இப்போ நம்மளுடைய மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. நல்லா இனிப்பு, புளிப்பு, காரம்னு சொல்லி மூன்று சுவையும் சேர்ந்து நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம இதை சாதத்தோடையும் வச்சு சாப்பிடலாம். தோசை, சப்பாத்திலையும் நம்ம வந்து இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிடும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நம்மளோட சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, thank you.